இன்றைக்கி என்னோடய தோட்டத்தில் இங்கிலீஷில் மில்க் ஃப்ரூட்டு, தமிழில் பால் பழம்னு சொல்லக்கூடிய அந்த பழம் வந்து அழகாக பழுத்து இருக்குது. ரெண்டு காய் தான் வந்து பிடிச்சது. ஒன்று வந்து கொஞ்சம் காயாக இருக்குது, இன்னொன்று வந்து நல்லா பழுத்து இருக்குது. நர்சரியில் வந்து இந்த பழம் வந்து எப்படி சாப்பிட்ணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. செடி வாங்கிட்டு வரும்போதே கொஞ்சம் பெரிய செடியாகவே வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் இங்கே வந்து பூ வச்சு காய் வச்சுருக்குது. இன்றைக்கி வந்து அழகாக பழுத்துருக்குது. நடுவில் அப்படியே சுற்றி ஒரு கீறல் போட்டுட்டு அந்த பழத்தை வந்து ஒரு ட்விஸ்ட் பண்ணி அப்படி எடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. ஐயோ மாற்றி கட் பண்ணிடுவோமோ அப்படின்னு ஒரு பயத்திலே தான் அப்படியே மெதுவாக கட் பண்ணேன். மாற்றி கட் பண்ணிட்டா பழம் ஏதாவது டேமேஜ் ஆயிருமான்னு. ஆனால் சூப்பராக கட் பண்ணிட்டேன். உள்ளே பாருங்கள், அந்த பால் வடிகிறது நல்லாவே தெரியும். கலருமே பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்குது. அந்த ஸ்மெல் வந்து அந்த பால் ஸ்மெல்லு வருது எனக்கு. நல்லா அதை ஃபீல் பண்ண முடியுது. சரி, அதை டேஸ்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பூன் எடுத்துகிட்டு வந்துட்டு அந்த பழத்தை வந்து அப்படி எடுக்கும் போது பார்த்திங்கன்னா நல்லா அப்படியே ஒரு மாதிரி ஜூஸியாக வந்தது. சரி, எடுத்து நான் வந்து டேஸ்ட் பண்ணேன். இந்த டேஸ்ட் எப்படி தெரியுமா இருந்தது? இளநீ இருக்கு இல்லையா, வழுக்க இளநீ, அதில் கொஞ்சமாக சர்க்கரை கொஞ்சம் பால் ஊற்றி சாப்பிட்டா எப்படி இருக்கும் அதே மாதிரி இருந்தது. எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருந்தது. ஏன்னா எனக்கு ரொம்ப இனிப்பு பிடிக்காது, அரை இனிப்பு தான் பிடிக்கும். பழம் செம்ம டேஸ்ட்டு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.